Sashmitha குட்டி பாப்பா என்ன பண்ண போகிறோம்? ஆ, திக்கு திக்கு பார்க்க போறியா? சஸ்மிதா திக்கு திக்கு பார்க்க போகல, செடி நட போகிறாளாம் சித்தி. வா ஹெல்ப் பண்ணு. சஸ்மிதா பாருங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. ஃப்ரெஷ்ஷாகி கொண்டைக்கு பூலாம் வச்சுட்டாங்க. வா இங்கே போவாத. Hi all, welcome back to our channel Shasmithasree life journey. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம், சஷ்மிதா குட்டி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சித்தியோடு சேர்ந்து இந்த செடியை நட போகிறாங்க. வாங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் ஆச்சு. இது இன்றைக்கி தான் வந்து நல்ல நாள் பார்த்து நடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மேல் நோக்கு நாள், அதனால் நடுறாங்க. சஷ்மிதா வந்து செடி நடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. சஷ்மிதா இங்கே போடுறே, சித்தி செடி நடுறதுக்கு குழி பறிக்கிறா. நீ வா. பாப்பா வரல? பாப்பா குட்டி இங்கே போடுற, சித்தி வெட்டுறாங்க. ஏ சஸ்மிதா நீ போகலையா? சஸ்மிதா கவரை கட் பண்ணலாமா? ஏ கவரை கட் பண்ணி அப்படியே தூக்கி உள்ள வச்சிடலாம். பாப்புக்குட்டி அப்படி என்ன யோசிக்கிற? பாப்பா நீ வைக்கல? ஓப்பன் பண்ணியாச்சு. ஹே ஹே பாப்பு குட்டியும் சேர்ந்து வைக்க போறாங்களா?
போ அப்படியே வா.
ஆ உள்ள போய் வைங்க.
எப்படி பார்த்தேன்?
சுஸ்மிதா கமான், செடி உள்ள இல்லை மண்ணாயிரும்னு வர மாட்டேங்கிறதானே. ஆ
எப்படி பார்த்துக்கிட்டா?
கிழக்க பார்த்து வச்சாச்சு.
வைக்கலாமா?
சஸ்மிதா வைக்கலாமா? கிளாப் பண்ணு. கிளாப். ஏய் பாப்பு குட்டி என்னது? ஆ வச்சாச்சு வச்சாச்சு வச்சாச்சு. சஸ்மிதா அங்கே இங்கடே வெட்டுற, செடி இங்கே வைக்கணும்டே. கீழே இறங்க மாட்டியா? இங்கே பாரு சித்தி தண்ணி ஊற்றுறாங்க செடிக்கு. ஆ மண்ணை போட்டு மூடிடலாமா?
சஸ்மிதா பாருங்க, இங்கே தனியாக வந்து மண் வெட்டி போட்டுட்ருக்குறாங்க. ஹே குட்டி பாப்பா. சஸ்மிதா இன்னொரு செடி எடுத்துடணும்ல, குழிப்பறி பறி எங்கே இருக்குது? அங்கே நடணுமா? சரி நட்டுக்கலாம்.
நல்லா அழுத்தி விடு. முடியை விரிச்சு போட்டுக்கிட்டு.
ஆ போய் செடிக்கு போடு, ஊற்று ஊற்று.
தண்ணி ஊத்து.
ஹே அங்கேயே செடி நட்டா குட்டி நாயே.
இங்க நட்டுருக்கோண்டே.
இங்கே இருக்குடே செடி, எடுத்துட்டு விட்டியா? செடிக்கு ஊற்று.
இங்க ஊத்துபா. இங்க ஊத்து. இன்னும் ஊத்து எடுத்து.
இன்னும் கொஞ்சம் ஊற்று செடிக்கு. பாப்பு குட்டி சூப்பர். ஆ செடி மேலே ஊற்றுங்க.
செடி மேல ஊத்து சாமி.
வா ஆ ஓகே. இன்னொரு செடி நடலாமா? இன்னொரு செடி நடலாமா?
போட்டோ எடு.
கடைசியாக வந்து தண்ணியில் ஒரு பாலி தண்ணியும் இதுக்கு தான் ஊற்றுவேன்ட்டு. சஸ்மிதா போதுண்டே.
ஊத்து ஊத்துங்க. ஊத்து சாமி இதுல. ம்.
சஸ்மிதா போதுமா? சஸ்மிதா நாங்கள் இன்னொரு செடி நட போகிறோம், நீ வரியா என்ன? கமான். ஏ ஃபஸ்ட்டு குழி பறிக்கணும்டே. எங்கள் பாரு சித்தி குழி பறிச்சிட்டு இருக்காங்க.
தேங்காய்க்கு தான் போடுவாங்க.
எதுவுமே இல்லைன்னா
ஆ அப்புறம் தூக்கிக்கலாம் இருங்க. ஆ என்ன பண்ணுற?
இந்த ஒரு மரத்தை காலி பண்ணாதான் நல்லா.
தூக்கிட்டு வா. தூக்க முடியலையா? வச்சுட்டு வா. அங்கே போய் குழி பறிக்கணும் அடுத்த செடிக்கு. டைம் ஆகுதுல்ல, நல்ல நேரம் முடிஞ்சிரும் டே. ஆ எடுத்துருவா எடுத்துருவா. ஆ வாளி அப்புறம் எடுத்துக்கிறேன், அம்மா எடுத்துக்கிறேன். வா குட்டியா, சித்திட்டு வா. ஆ வாளி எடுத்துக்கலாம் சாமி, வா.
இங்கயா இங்கயா
நம்ம நெக்ஸ்ட் செடி நடலாம். ஏ அங்கே போறியா? அங்கே சித்தி பறிச்சிட்டு இருக்கால.
வாழ.
சஸ்மிதா பாருங்க, இங்கே தான் செடி நடுவேன்ட்டு இங்கே குழி பறிச்சிட்டு இருக்கா. ஏ குட்டி நாய்.
இங்க மண்ணே வெறும் இந்த மண்ணாதான் இருக்கு.
சஸ்மிதா பறிங்க பறிங்க. புளி இன்னும் கொஞ்சம் ஆழம் பறிக்கணும். சஸ்மிதா நீ என்ன ஓரமாக போய் தனியாக பறிச்சிட்டு இருக்க? ஆ நீ என்ன ஓரமாக போய் பறிச்சிட்டு இருக்க? உனக்கு ஒரு செடி வாங்கிட்டு வரணுமா? கூட்டி பாப்பா செடியை பிடிச்சி உள்ள வைங்க.
ஃபர்ஸ்ட் கிட்ட நிப்பாட்ட வை.
இன்னும் பக்கத்துல வரட்டும். இங்க
ஏ ஆ உள்ள வச்சிடலாமா? ஏ சூப்பர், கைத்தட்டு சுஸ்மிதா. வா சூப்பர், செடி நல்லா வளரணும் சொல்லு.
தள்ளு சாமி, மண்ணு தள்ளு சாமி.
மண்ணு தள்ளு மண்ணு தள்ளு மண்ணு தள்ளு. சஸ்மிதா தள்ளு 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 தள்ளு. சஸ்மிதா தள்ளு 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 தள்ளு. எங்க மண்ணையே காணோம்.
இங்க தள்ளு சாமி, இங்க தள்ளு, இங்க தள்ளு.
ஆ சூப்பர். ஓகே சஸ்மிதா சாமி கும்பிடல, சாமி கும்பிடல, செடி நடுறோம்.
இல்ல சாமி கும்பிடு சாமி.
சஸ்மிதா சாமி கும்பிடு, செடி நல்லா வளரணும்னு. ஏய் குட்டி பாப்பா, என்ன மண்ணள்ளி எங்கே போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கியா?
சஸ்மிதா செகண்ட் செடிக்கு ஊத்துடா, அங்கங்க ஊத்துற.
இங்கே ஊத்து சாமி, இங்கே ஊத்து.
ஃபைனலி நம்ம ரெண்டு செடியும் சக்ஸஸாக நட்டு முடிச்சாச்சு. நல்லா பூ பூக்கணும், நிறைய பூ பூத்து சஸ்மிதா வச்சுக்கணும்.
ஊத்து சாமி இங்க.
ஏய், நீ என்ன சஸ்மிதா இப்படி ஊத்துற?
பொறுமையா ஊத்து, மொண்டு ஊத்து, மொண்ட பொங்குது.
பொறுமையாக கீழே ஊத்து. செடி பாவம்ல, வலிக்கும்ல.
மொண்டாந்து ஊத்து சாமி.
கொஞ்சம்னா ஊத்து, மெதுவா. ஆ, நீ ஊத்துறியா? நீயா?
எனக்கு சுத்தி ஊத்துறேன். சரி
சரி, நீயே ஊத்து. அப்பனா செடிக்கு மேலே கரெக்டாக ஊத்து. ஆ, மேலே தான் அப்படி ஊத்து.
ம் சாமி, போதும் போதும் போதும், நீ ஊத்தணும், போதும் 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 பாய் சொல்லு.
ஆ போதும், ஆ போதும். பாய்.
பாய்.
சாமி கும்பிடல நீ?
சஸ்மிதா சாமி கும்பிடு சாமி, செடி நல்லா வளரணும். சாமி கும்பிடு, சாமி கும்பிடு நல்லா
செடி நல்லா வளரணும், சாமி கும்பிடு. நிறைய பூ பூக்கணும்.
கும்பிடு சாமி, மாரியம்மா கும்பிடு.
மாரியம்மா சாமியை கும்பிடு.
மாரியம்மா சொல்லு.
ஆ, நிறைய பூ பூக்கணும். பாப்பாவுக்கு டெய்லி பூ கிடைக்கணும். ஆ Sasmitha bye. Sasmitha bye bye.
பாய் சொல்லு.